ஒத்த ஆளாக மொத்த இங்கிலாந்து அணியையும் சுத்து போட்ட ருத்ராஜ் கெய்க்வாட் ஒரே ஓவரில் இமயமாக மாறிய ருத்ராஜ் அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான கிரிக்கெட் தொடர் நடைபெற இருக்கிறது ஐந்து டி ட்வெண்ட்டி போட்டிகள் மற்றும் மூன்று ஒருநாள் போட்டிகளில் இந்த இரு அணிகளும் விளையாட இருக்கிறது இந்த தொடரை முன்னிட்டு இந்த இரு அணிகளும் ஏற்கனவே வார்ம் அப் போட்டிகளில் பங்கேற்று வருகிறது மேலும் இந்த இங்கிலாந்து தொடருக்கான இந்திய அணி வீரர்களை ஏற்கனவே பிசிசிஐ தேர்வு செய்து விட்டதாக சொல்லப்படுகிறது அந்த பட்டியலில் நடராஜன் ருத்ராஜ் கெய்க்வாட் வருண் சக்கரவர்த்தி போன்றவர்கள் இடம்பெற்றுள்ளனர் என்றும் கூறப்படுகிறது அதை உறுதி செய்யும் விதமாக இங்கிலாந்துக்கு எதிராக தற்போது நடைபெற்று வரும் இத்தகைய வாம் போட்டிகளில் நடராஜன் ருத்ராஜ் கைக்வாட் வருண் சக்கரவர்த்தி போன்றோர் விளையாடி வருகின்றனர் மேலும் சமீபத்தில் நடைபெற்ற ஒரு டி ட்வெண்ட்டி வாம் அப் மேட்சில் முதலில் பேட்டிங் செய்த இங்கிலாந்து அணியை வெறும் எழுபத்தி இரண்டு ரன்களிலேயே ஆல் அவுட் செய்திருந்தது இந்திய அணி இதற்கு முன்பு நடைபெற்ற வார் போட்டிகளில் இருநூறு ரன்களுக்கு மேல் இந்த இரு அணிகளுமே ரன்களை குவித்திருந்தது ஆக அதே போலத்தான் இந்த போட்டியும் இருநூறு ரன்களுக்கு மேல் இரு அணிகளும் எடுக்கும் என்று பலரும் நினைத்தனர் ஆனால் இந்த முறை நடராஜன் வருண் சக்கரவர்த்தி ஹஸ்தீப் சிங் உள்ளிட்டோரின் சிறப்பான பந்து வீச்சால் வெறும் எழுபத்தி இரண்டு ரன்களிலேயே இங்கிலாந்து அணி ஆல் அவுட் ஆனது அதன் பிறகு இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் ஓப்பனிங் இறங்கிய நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட்டும் அபிஷேக் சர்மாவும் சேர்ந்து சூப்பரான தொடக்கத்தை கொடுத்தனர் அதிலும் இந்த போட்டியின் இரண்டாவது ஓவரை இங்கிலாந்து பவுலர் சாம் கரண் வீச அந்த ஒரே ஓவரில் மட்டும் நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட் கிட்டத்தட்ட நாற்பத்தோரு ரன்களை குவித்திருந்தார் எப்படி நாற்பத்தி ஓரு ரன்கள் ஆமங்க அந்த ஒரே ஓவரில் ருத்ராஜ் கெய்க்வாட் மொத்தமாக ஐந்து சிக்சர்கள் இரண்டு பவுண்டர்கள் என நாற்பத்தோரு ரன்கள் வரை எடுத்திருந்தார் அதற்கு காரணம் அந்த ஓவரில் மூன்று எக்ஸ்ட்ராஸுகளையும் வீசியிருந்தார் சாம் கரண் அதில் இரண்டு ஒய்டு பால்களும் ஒரு நோ பாலும் அடங்கும் இதில் ஆச்சரியம் என்னவென்றால் இந்த இரண்டாவது ஓவர் முடிந்தபோதே போதே லேசான மலைத்தூரல் குறுக்கிட்டு போட்டியை நிறுத்த பின்னர் மலைத்தூறல் நிற்கும் வரையிலும் கூட இங்கிலாந்து அணி காத்திருக்கவில்லை உடனே தங்களது தோல்வியை ஏற்றுக்கொள்வதாக அறிவித்துவிட்டது எப்படியும் மீண்டும் மலை நின்று விளையாடச் சென்றால் இந்திய அணி எளிதாக இந்த போட்டியை வென்றுவிடும் ஆகவே வீண் நேர விரயத்தை தடுக்க இங்கிலாந்து அணி தோல்வியை முன்கூட்டியே ஒப்புக்கொண்டது அந்தளவுக்கு ருத்ராஜின் அந்த ஒரு ஓவர் என்பது இந்த ஒட்டுமொத்த இருபது ஓவர் மேட்சையுமே மொத்தமாக முடிவுக்கு கொண்டு வரும் ஓவராக அமைந்திருந்தது மேலும் இந்த ஓவரை ருத்ராஜுக்கு வீசியது என்பது சிஎஸ்கேவின் நண்பரான சாம் கரண் ஆனால் இங்கே நாடுகள் என்று வந்துவிட்டதால் இங்கிலாந்து அணிக்காக விளையாடுவதால் இந்த இடத்தில் சாம் கரனை நண்பன் என்று கூட வச்சு பார்க்காம சிறப்பாக சம்பவம் செஞ்சு விட்டாப்பில் நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட் மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்